இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தங்களது வாழ்நாட்களை ஓர் நல்முறையில் வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கும். ஆனால் நன்மைகள் தீமைகள் என்பது ஒவ்வொரு உயிரினத்தின் வாழ்விலும் இருக்கத்தான் செய்யும். ஒரு சீரான வாழ்வை பெறுவதற்கு நல் தீர்க்க தரிசன ஆற்றல் ஒன்றே விடிவெள்ளி. சீரான வாழ்க்கை என்றால் நிலையான வாழ்க்கை. நல் தீர்க்க தரிசனமாகப்பட்டது மனதை பக்குவமடையச் செய்து நிதானத்தை கடைபிடித்து நன்மை தீமைகளை வரையறுத்து செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவைகளை பிரித்து வகுத்து நல் மற்றும் பயனுள்ள முடிவுகளை மேற்கொள்வதற்கு வழிவகை செய்யும். நல் மற்றும் தெளிவான திட்டத்தின் வழி தோன்றிய முயற்சிக்கு மதிப்பளித்து மரியாதையை தரும் உயிரினங்கள் அனைத்தும் மதிக்கத்தக்க உயிரினங்களே ஆகும். ஓர் நல் இடத்தை பிடித்து நற்பெயரை வாங்க நினைக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் எப்பொழுதும் முயன்று கொண்டேதான் இருக்கும். போட்டி மனப்பான்மை கொண்ட உயிரினங்களே தனது சக உயிரினத்தின் மத்தியில் நல்முறையில் வாழ்ந்து நற்பெயரை வாங்க வேண்டும் என்று நினைக்கும். ஆனால் இந்த போட்டி மனப்பான்மையை கொள்ளாத உயிரினம் நிச்சயம் இயற்கையோடிணைந்து வாழ்க்கையை நல்முறையில் வாழ வேண்டும் என்று நினைக்கும். இயற்கையோடிணைந்து வாழ வேண்டும் என்று நினைக்கும் மனங்களுக்கு இயற்கை இன்பங்களிலும் துன்பங்களிலும் துணை நின்று மனதை நல்வழியில் மகிழ்வுடன் செல்லச் செய்யும். நல் முயற்சியாக இருந்தாலும் நல் தீர்க்க தரிசன ஆற்றலோடும் நல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்வதாகவும் இயற்கை வளங்களை காப்பதாகவும் இரக்க குணத்தை கொண்டதாகவும் நல் சுற்றத்தை உருவாக்குவதாகவும் ஓர் நல் பிணைப்போடு இனிமையாக வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதற்கு வழிவகை செய்வதாகவும் இருந்தால் நன்று. ஓர் நல் இடம் என்றால் தன்னை சார்ந்தோர் மத்தியில் நற்பெயரை வாங்குவது, அவர் தம் மனங்களில் தன்னை பற்றின ஓர் நல் இடத்தை பிடிப்பது, வருங்கால சந்ததியினருக்கும் ஓர் நல் உதாரணமாக திகழ்வது, தான் இருக்கும் இடத்தையும் ஓர் நல் இடமாக மாற்றுவது என நல் இடம் என்பதை நிறைய வகைகளில் பிரித்து கொள்ளலாம். நல் தீர்க்க தரிசன ஆற்றலே நல் முயற்சிக்கு விடிவெள்ளி. நல் தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இருக்கும் தனித்திறமையை தெரிவிக்கும். இந்த தனித்திறமைக்கு உட்பட்ட ஆற்றலானது தெளிவுபட்டு திறமைக்கேற்ற முயற்சியும் முயற்சிக்கேற்ற பயிற்சியும் வெளிவரும். இதே முயற்சியும் பயிற்சியும் தொடர்ந்தால் எல்லா நேரங்களிலும் சுறுசுறுப்புடனும் மன வலிமை மற்றும் விடாமுயற்சியோடும் திகழ இயலும். எல்லாம் முடிவுகளை மேற்கொள்ளும் உயிரினங்களிடத்தில்தான் உள்ளது. இந்த முடிவுகளில் தடைகள் மற்றும் சோகங்கள், வேதனைகள் போன்றவை ஏற்பட்டாலும் கூட நல் தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது அனைத்து தீயவற்றையும் களைந்தெறியச் செய்து நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரும். நல் எண்ணங்களாகப்பட்டது மனதை பக்குவப்படுத்தி நற்செயலுக்கு வழிவகை செய்யும். ஒரு செயலுக்கு ஏற்ற முயற்சியானது அந்த குறிப்பிட்ட செயலானது முடியும் வரையில் மேற்கொள்ளப்படும்.
செயலானது நல்முறையில் முடிவு பெற்று நற்பலனானது கிடைத்த பிறகு கிடைத்த பலனே செயலுக்கு ஏற்று மேற்கொண்ட முயற்சியினைப் பற்றி பேசும். பிறகு மனமானது வேறு செயலில் இறங்கிய பிறகு நிச்சயம் மீண்டும் செயலுக்கு ஏற்ற முயற்சியினை மேற்கொள்ளத்தான் செய்யும். எந்த செயலினை ஒரு உயிரினமானது மேற்கொள்கிறதோ அந்த செயலுக்கேற்ற முயற்சியையும் பயிற்சியையும் மட்டுமே மேற்கொள்ளும். செயலுக்கு சற்றும் சம்பந்தமே இல்லாத முயற்சியை மனம் முயற்சிக்க அறவே விருப்பம் கொள்ளாது. செயலுக்கு உகந்த முயற்சியை மேற்கொள்ள விருப்பம் கொள்ளும் மனமே நிச்சயம் தனது சக உயிரினமிடத்தும் வேறு உயிரினமிடத்தும் ஓர் நற்பெயரை பெறும். செயலினை மேற்கொண்ட நபரும் மதிக்கப்படுவர். அதே வேளையில் மேற்கொண்ட செயலும் செயலுக்கேற்ற முயற்சியும் மதிக்கப்பட்ட ஓர் நல் உதாரணமாக மாறும்.